Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Reva Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டேஸ்டியான மோர் குழம்பு எப்படி ஈஸியாக சிம்பிளாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கொஞ்சம் பொருள் இருந்தாலே போதுமானது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்கிறேன். உங்களுக்கு விருப்பமுள்ள எந்த காய்கறி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 5-6 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய். இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பதம் இருந்தால் போதுமானது. இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. பேன் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போது 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உடைச்சி உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ளேவருக்கு ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த சமயத்தில் ஃப்ளேவருக்காக பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பிஞ்சு வெண்டைக்காய், அதனால் நான் அப்படியே போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதே கொஞ்சம் முத்தல் வெண்டைக்காவாக இருந்ததுன்னா எண்ணெய் விட்டு நீங்கள் தனியாக வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தாளிப்பு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் பிஞ்சாக இருக்கிறதுனால தாளிப்பு கூடவே வதக்கிக்கிறேன் சேர்த்து. இந்த மாதிரி வெண்டைக்காய் சேர்த்து மோர் குழம்பு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காவில் பிசுபிசுப்பு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், பிசுபிசுப்புலாம் போயிடுச்சு. இந்த பதம் வந்திருக்கு, இது போதுமானது. இந்த ஸ்டேஜில் மிக்சியில் அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வதக்கும் போதே நல்ல ஃப்ளேவர் சூப்பராக வந்திருக்கு. திக்காக இருக்கிறதுனால இன்னும் ஒரு அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சில பேருக்கு வடை தட்டி போட்டு மோர் குழம்பு செஞ்சால் ரொம்பவே பிடிக்கும். சில பேருக்கு பூசணிக்காய் போட்டு செஞ்சால் பிடிக்கும். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் இருக்கிறதுனால அதில் இன்றைக்கி மோர் குழம்பு செஞ்சேன். இப்போ தேங்காய் அரைச்ச பொழுது ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போது ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு கப் மோர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷான மோரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் மோர் ஆட் பண்ணும் போது ஒரு தடவை மிக்சியில் பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். பல்ஸ் மோடில் வச்சு பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஈவனாக இருக்கும். ஸோ பாருங்கள், அந்த தேங்காய் விழுதோட நம்ம மோர் ஆட் பண்ணும் போது ரொம்பவே ஈவனாக கலந்து வந்துடுச்சு. ஃபைனலாக ஃப்ரெஷ்ஷாக அரைஞ்சி கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மோர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. சூப்பரான டேஸ்டியான மோர் குழம்பு தயாராகிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பவுலில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான மோர் குழம்பு தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.